கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். 1 சாமுவேல் 30:6. தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். இந்த அமலேக்கியர்கள் சிக்லாகில் போய் அதை கொள்ளையடித்து அக்கினியால் சுட்டெரித்து போட்டு அங்கிருந்த பெண்களை, சிறியவர்களை, பெரியவர்களை, தாவீதினுடைய 2 மனைவிகளை எல்லாம் சிறைப்பிடித்து கொண்டு போனார்கள். இதை பார்த்த தாவீதோடு இருந்த மனிதர்கள் தாவீதை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்படுகிறான். எல்லாரும் சிறைப்பிடிக்க பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்பதை அறிந்து தாவீதோடு இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். தாவீதுக்கு ஆறுதல் சொல்ல ஒருவருமே இல்லை. அவனும் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் இழந்திருந்தான். ஆனால் தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டான். இந்த சூழ்நிலையில் அவரை மாத்திரம் சார்ந்து கொண்டான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நன்மை செய்தும் உங்களுக்கு விரோதமாக இந்த முழு உலகமும் எதிர்த்து வரலாம். பயப்படாதிருங்கள். ஏனென்றால் அவர்கள் மனிதர்கள், நிச்சயமாக நன்றியற்றவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் உங்களை அழைத்த இயேசு உண்மையுள்ளவர். கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். உங்கள் இக்கட்டான வேளையில் அவர் உங்களை ஆதரித்து மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து ஆபத்தான வேளையில் உங்களை தாங்கி வழி நடத்துவார். பிரியமானவர்களே, நீங்கள் முழு மனதோடு கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து கொள்ளுங்கள். மனிதனுடைய வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் தான். எல்லாம் நன்றாயிருக்கும் போது அவர்கள் உங்களோடு இருப்பார்கள். ஆனால் காரியங்கள் சாதகமாக இல்லாத போது அவர்கள் உங்களை விட்டு விலகி செல்லுவார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் அவருடைய பிள்ளைகள். ஆகவே மற்றவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். ஆனால் அவர்கள் நன்றியோடு இருப்பார்கள் என்று மாத்திரம் எதிர்பார்க்க வேண்டாம். கர்த்தரை மாத்திரம் நோக்கி பாருங்கள். அவர் உங்களை உற்சாகப்படுத்தி தாங்கி ஆதரிப்பார். அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு அநேகர் தங்கள் பிரச்சனையினால் சோர்ந்து போயிருக்கிறார்கள். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. எத்தனை பேர் சூழ்நிலையின் நிமித்தம் சோர்ந்து போயிருக்கிறார்களோ ஆண்டவரே, எந்த காரியத்தினாலும் சோர்ந்து போயிருந்தாலும் அத்தனை பேரையும் நீர் பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். தாவீதை போல கர்த்தருக்குள் தங்களை திடப்படுத்திக் கொள்ள கிருபை தாங்க ஆண்டவரே. இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் சோர்ந்து போனவர்களுடைய நுகங்கள் முறிக்கப்படுவதாக. சோர்ந்து போகிறவர்களுக்கு நீர் பலன் கொடுக்கிறவரப்பா. உம்முடைய பிள்ளைகளை காயப்படுத்துகிற போராட்டங்களிலே ஜெயம் கிடைக்கட்டும். உம்மை சார்ந்து கொண்டு வாழ உதவி செய்வீராக. உம்முடைய பிள்ளைகள் தாங்க முடியாமல் தனிமையாய் உட்கார்ந்து அழுகிற ஒவ்வொரு காரியங்களையும் நீர் கண்ணோக்கி பார்த்து உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.